பிரதமரையே மாத்திருவாங்க உங்களுக்கெல்லாம் கிளப்புறதுக்கு லிமிட்டே கிடையாதா வராங்கிறது என்ன இப்ப முடிவானதா நான் கோர் கமிட்டி மெம்பர்ட்ட பேசிட்டு இருக்கீங்க நான் நேஷனல் எக்ஸிகூட்டிவ் மெம்பர் தமிழ்நாடு கோர் கமிட்டியில நைன்டீன் நைன்டி த்ரீல இருந்து இருக்கிறவன் தி ஒன்லி கண்டினியூஸ் இதுல எலெக்ஷன் கமிட்டிலையும் கோர் கமிட்டிலையும் முப்பத்தி மூணு வருஷமா இருக்கேன் நான் சொல்கிறேன்ங்க கிஷன் ரெட்டி தான் தமிழ்நாடுக்கு தேர்தல் தலைவர் பாரதிய ஜனதா கட்சி வந்து வந்து கட்சி அமைப்பு தேர்தல்கள் நடந்து கொண்டு இருக்குது மாவட்ட தலைவர் தேர்தல்கள் முடிஞ்சு போச்சு அடுத்த ஸ்டெப் அப்போ என்ன மாநில தலைவர் கிஷன் ரெட்டி பொருவார் தான் அவர் தான் உங்களுக்கு எலெக்ஷன் ஆஃபீஸர் அதில் உங்களுக்கு என்ன அம்ஜேன் கிஷன் ரெட்டி தவிர வேற யாராவது போடணும்ங்கிறீங்களா பாருங்க இங்க பாருங்க யாரா இருந்தாலும் கட்சியில மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அமைப்பு தேர்தல் நடக்கும் கட்சியினுடைய விதிகளின்படி ஒருவர் ரெண்டு தடவை இருக்கலாம் அதுக்கு மேல யாராயிருந்தாலும் இருக்க முடியாது ஏன்னா அத்வானிஜி டாலஸ்ட் லீடர் ஆஃப் பிஜேபி அவர் கூட ரெண்டு டம் இருந்தார் அப்புறம் அவர் மாறினார் வெங்கையாஜி வந்தார் அதனால் நான் என்ன சொல்கிறேன் யார் தலைவருங்கிறது ஆல் இண்டியா முடிவு பண்ணும் அதை பற்றி நானே கவலைப்படலை நீங்கள் கவலைப்பட வேண்டான்னு சொல்கிறேன் அதனால் கிஷன் ரெட்டி வரார் அமைப்பு தேர்தல் நடத்த வரார் நீங்கள் நம்ம இங்கே விவாதித்தாலும் விவாதிக்கலாம்னு ரெட்டி வருவார் நானும் போவேன் சென்னைக்கு சரியா மக்களவையில் பில் இரநூத்தி எண்பத்தி எட்டுக்கு இரநூத்தி முப்பத்திரெண்டு என்கின்ற மா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மாநிலங்களவையில் விதவா விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது அதிலும் ஈஸியாக இந்த பில் பாஸ் ஆகும் இந்த பில் முதல்ல நாம அறிமுகப்படுத்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்பணும்னு எதிர்கட்சிகள் கேட்டாங்க ஒப்புக்கொண்டோம் அதாவது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆதித்த கரிகால சோழன் கட்டிய சந்திரசேகர சுவாமி கோவில் பக்க போடுக்கு சொந்தமா நாங்கள் நேரம் போயிருந்தேன் அப்போ நீங்கள் பார்த்தா அந்த கோவில் முதல்ல ஆதித்த கரிகால சோழன் கட்டுறாரு காரைக்கோவிலார் அதுக்கு பிறகு அதை கற்கோவிலாக குந்தவை நாச்சியார் கட்டுகிறார் இஸ்லாம் மதம் இந்தியாவுக்குள் நுழைவதற்கு முன்பாக கட்டப்பட்ட கோவிலுடைய சொத்தை எப்படி போர்டு சொல்லுவீங்க அது மட்டும் இல்லை அதுவும் நாங்க தமிழக முதலமைச்சர் லெட்டர் எழுதுறாரா பெட்டிஷன் பார்ட்டியா போயிட்டார் முதலமைச்சர் எப்படி எழுதுவீங்க தமிழ்நாட்டில் இவ்வளவு நடந்திருக்கேன் தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாதா

இது ராஜ்யசபாலையும் நிறைவேறும் இதை எதிர்ப்பவர்கள் நிச்சயமாக மக்கள் முன்பாக தோலுரிக்கப்படுவார்கள் இருபத்தி ஆறு தேர்தலில் காங்கிரஸ் திமுக கம்யூனிஸ்ட் பிசிகா ஹிந்து விரோத கும்பலுக்கு ஓட்டு போடாதேன்னு பகிரங்கமாக கேட்போம் ஏன்னா நீங்கள்லாம் ஹிந்து விரோதிகள் இந்த ஆட்சி நீடித்தாலே அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய ஆபத்து இன்னைக்கு வெறும் சாராயம் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் என்ன வேணா சொல்லலாம் கஞ்சா அது மட்டுமில்லை சிந்தட்டிக் ட்ரக் மெத்தபிட்டமின் போன்ற சிந்தட்டிக் ட்ரக் எட்டு வயசு குழந்தை உபயோகப்படுத்துதுன்னு செய்திகள் பார்க்கறோம் அடுத்த தலைமுறை நாசமா போகாது நான் கேட்குறேன் இந்த செய்தியை பார்த்தும் ஸ்டாலினுக்கு தூக்கம் வருதா ராஜினாமா பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு உணர்வு வராது அது நீங்க தமிழ் மக்களை தமிழ்குடிய நேசிச்சாதானே வரும் அடுத்த தலைமுறையை நாசப்படுத்துற ஒரு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகம் இட் சுட் பி ரிமூவ் லார்ட் ஸ்டாக் அண்ட் பேரல் அதனால அதுதான் தமிழனின் ஜனநாயக கடமைன்னு நான் தெரிவிச்சுக்கிறேன் கச்சை தீவை மீட்போம்னு எப்படி சொல்லுவீங்க மீட்கணும்னு விரும்புறோம் இந்த பெட்டிஷன் பார்ட்டி ரூலிங் பார்ட்டியோட தீர்மானத்தை கூட ஆதரிச்சிருக்கோம் சபையில மீட்க வேண்டும்னு விரும்புறோம் ஆனால் வெளிநாடு சம்பந்தமானது இன்னொரு நாடு இட் இஸ் இன்டர்நேஷ்னலைஸ்டு அப்படி இருக்கிறத அவங்கள்ட்ட பேசாம பண்ண முடியாது மீட்க வேண்டும் என்பது கட்சியின் விருப்பம் ஆனா அரசாங்கம் தெளிவா இருக்காரு எக்ஸ்ட்ரனல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் நல்லா முன்னாடி மீனவர் பிரச்சனை பற்றி கனிமொழி பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது எழுபத்தி நான்குக்கு முன்பாக இந்த பிரச்சனை இல்லை எழுபத்தி நாலுல நீங்க கச்சத்தீவை கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இலங்கையின் கடல் பகுதி ஆரம்பிச்சிடும் இலங்கையின் பார்டர்ல தான் ஆரம்பிக்கும் அதனால கடல் தமிழ் மீனவர்கள் போய் மீன் பிடிக்கிற கடல் பகுதி சுருங்கி போனதால் இந்த பிரச்சனை நடக்குது ஆகவே இந்த பிரச்சனைக்கு முழு காரணம் காங்கிரசும் திமுகவும் தான்